நான் எப்பவும் சொல்வேன், உங்களை சுத்தி இருக்கிற பொருள்களோட லிஸ்ட்டை விட உங்க பாஸ்போர்ட்ல இருக்கிற ஸ்டாம்ப்ஸ் தான் உங்களுடைய ரிச்னஸை முடிவு பண்ணுது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க ரிச்சான நபரா இல்லையாங்கிறது உங்களை சுத்தி இருக்கிற பொருளுங்க முடிவு பண்றது இல்ல, உங்க பாஸ்போர்ட்ல இருக்கிற ஸ்டாம்ப்ஸோட நம்பர், அதாவது எவ்வளவு டிராவல் பண்ணியிருக்கீங்க, உங்க நேரத்தை எல்லாம் செலவு பண்ணி உழைச்சி பணமாக்கி அது மூலமா பொருளா வாங்கி உங்களை சுத்தி அடுக்கிக்கிறது வெறும் போர் அடிக்கிற ஒரு டயர்டான, அதுலயும் பெரும்பாலான நேரத்துல தேவையில்லாத லோனை வாங்கி தேவையில்லாத பொருட்களை வாங்கி உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காத ஆளுங்களை இம்ப்ரெஸ் பண்ண முயற்சி பண்ணி இந்த சூழல்ல தான் சிக்கிட்டு இருப்பீங்க. எப்போ நீங்க உங்கள் வாழ்க்கையை அனுபூதியை மையமாக வைத்து, அனுபவத்தை மையமாக வைத்து உங்கள் காலத்தை பார்க்க துவங்குகிறீர்களோ அப்பவே உங்கள் வாழ்க்கையை பற்றிய உங்களுடைய போக்கே, சிந்தனை போக்கு, முடிவெடுக்கும் போக்கே முழுமையாக மாறிவிடும். அனுபவங்களை சார்ந்த அனுபவங்களை கொடுத்து உங்களை முதிர்ச்சி அடைய செய்கின்ற, முழுமையடைய செய்கின்ற அது மாதிரியான படிப்பு, அது மாதிரியான வேலை, அது மாதிரியான லைஃப், இதையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க.